JSP Film Studios வழங்கும் விக்ரம் பிரபுவின் நடிப்பில் அசுரகுரு மார்ச் 13 முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
ஃபர்ஸ்ட் நியூஸ் Radha Ravi பத்தின நியூஸ் தான். ஸோ எஸ், தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியில ஒரு பயங்கரமான குணச்சித்திர நடிகர், ஒரு வில்லன் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அந்த அளவுக்கு நிறைய படங்கள் பண்ணி நிறைய பேரும் புகழும் வாங்கியிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் தமிழ் சினிமாவில் ஒரு முக்கியமான ஆர்டிஸ்ட் அப்படின்னு கூட சொல்ல முடியும். அது ஒரு புறம் இருக்கு. இன்னொரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் மைக்குன்னு போயிட்டாலே ஏதாவது ஒரு சர்ச்சையை பேசி கிளப்பி விட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி வெளில வருதுன்னு பயங்கரமா யோசிச்சுட்டு இருப்பாரு. அந்த வகையில் அவர் நயன்தாரா பத்தியும் சரி, நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி பத்தியும் சரி, ப்ரொடியூசர்ஸ் பத்தியும் சரி, ஹீரோஸ் பத்தியும் சரி, எப்பொழுதுமே ஏதாவது சர்ச்சையை பேசிட்டே இருப்பாரு. ஸோ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருடத்துக்கு முன்னாடி பேசின ஒரு சர்ச்சை இப்போ வந்து வெளியாயிட்டு ஒரு பயங்கரமான ஒரு இதை ஏற்படுத்தி இருக்கு. ஸோ அது என்ன சர்ச்சை அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ 1 இயர் முன்னாடி ஒரு ஸ்டேஜ்ல வந்துட்டு எனக்கு மட்டும் ஹிந்தி தெரிஞ்சிருந்தா ஐஸ்வர்யா ராயை கண்டிப்பா நான் கெடுத்திருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை கேட்டு எனக்கே ஒரு நிமிஷம் பக்குன்னு இருந்தது. எல்லாரும் ஷாக் ஆகாதீங்க, நானும் அதிகமாக தான் ஷாக் ஆனேன். பட் அதுக்கு கீழே தான் மேட்டர் ஃபுல்லாக போட்டிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத படிக்கிறேன் கேளுங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காரு வந்து பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே தமிழ் சினிமாவில் 80s 90ஸ்ல வில்லன் அப்படின்னா வந்து இந்த ஹீரோயினை ரேப் பண்ற சீன்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதை மீன் பண்ணி ஒரு வேளை ஹிந்தி தெரிஞ்சுதான் நானும் ஹிந்தி படங்களை நடிச்சிருப்பேன், அந்த மாதிரி சீன் வச்சிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்களே தவிர தப்பா எதுவும் சொல்லலை. நீங்களும் தப்பா நினச்சிக்காதீங்க, நானும் தப்பா நினச்சிக்கல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொடர்ந்து நெக்ஸ்ட் நியூஸ்க்கு நம்ம போயிடுவோம். ஸோ எஸ், நெக்ஸ்ட் நியூஸ் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோயின் பத்தி நியூஸ் தாங்க. ஸோ ஹீரோயின் அப்படிங்கிறத தாண்டி ஒரு பெரிய மாடல் அப்படின்னு சொல்ல முடியும். Bigg Boss மூலமா தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு இன்ட்ரடியூஸ் ஆகி அதுக்கப்புறம் தமிழ் பசங்க எல்லாத்துக்கும் ஒரு கலக்கிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ அவ்வளோ ஃபேன் பேஸ் இருக்கு பசங்க மத்தியில நம்ம ரைசாக்கு. ஸோ Raiza வந்து பார்த்தீங்கன்னா பியார் பிரேமா காதல் படம் வந்து பண்ணாங்க. அப்புறம் தொடர்ந்து நிறைய படங்கள் கமெண்ட் ஆனாங்க. பட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா எட் டு ரிலீஸ் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த படத்துக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான ஃபேன் பேஸ் பசங்க மத்தியில இருந்துட்டே இருந்தது. அண்ட் மாடலாகவும் இருக்கிறதுனால எப்பொழுதுமே இன்ஸ்டாகிராம் பக்கத்துல ஏதாவது போட்டோ போட்டு அடிச்சு தள்ளிட்டே இருப்பாங்க. அண்ட் அந்த போட்டோக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஸ்வீட் ஸோ கியூட்னு கமெண்ட்ஸ் வந்துட்டே இருக்கும். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு துளி கூட மேக்கப்பே இல்லாம அவங்க வீட்டு நாயை கொஞ்சி குழாவி நாய்க்கு முத்தம் கொடுக்குற மாதிரி எல்லாம் போட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. ஸோ அந்த போட்டோ அண்ட் வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்நெட்ல பயங்கர வைரலாக போயிட்டு இருக்கு. அண்ட் அது மட்டும் இல்லைங்க, அதை பார்த்து நிறைய பசங்க ஏங்கி போயிருக்காங்கன்னு கூட சொல்ல முடியும். ஏங்கி போன பசங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா, பசங்க மட்டும் இல்லைங்க, நெட்டிசன்ஸே வந்து என்ன போட்டு கலாய்ச்சிருக்காங்கன்னா, அந்த வீட்டு நாயா நான் இருந்துக்க கூடாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி கமெண்ட்ஸ் அண்ட் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர ஃபன்னியா இருக்கு கேட்கறதுக்கே. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஹீரோயின்ஸ் அப்படின்னா வந்து அவங்கள அப்டேட்டடாக வச்சிருப்பாங்க. இந்த நாய் கூட கொஞ்சம் வர்றது, அப்புறம் வந்து ஸ்லீப்பி ஃபேஸ் ஷூட்டி ஃபேஸ்ன்னு சொல்லி போட்டு ஸ்டேட்டஸ் போடுறது, இதெல்லாம் பயங்கரமான விஷயம். எப்போதும் யூஸ்வல் ஹீரோயின்ஸ் பண்றது தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலுமே ரைசாக்குன்னு ஒரு தனி ஃபேன் பேஸ் எப்பவுமே எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணும் Raiza நீங்க அப்படின்னு சொல்லிட்டு பெரிய பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிட்டோம். ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி Radha Ravi சர்ச்சை கிளம்பிச்சு இல்லையா? ஸோ இந்த மாதிரி அடுத்தடுத்து Radha Ravi என்ன சர்ச்சை தரப்போறான்னு சொல்லிட்டு நான் ரொம்ப அவளா காத்துட்டு இருக்கேன் நியூஸ் கொடுக்குறேன். ஸோ நீங்களும் அவளா காத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம Radha Ravi கொடுத்த சர்ச்சையிலே உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச சர்ச்சை இல்லை இன்ட்ரெஸ்டிங்கான சர்ச்சை இது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணிருங்க. அண்ட் Raiza ஃபேன்ஸ் எல்லாம் இருக்கீங்கன்னா தொடர்ந்து அவங்க எந்த படத்துக்காக நீங்க காத்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்ல பதிவு பண்ணிட்டு மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. And bye from Swathi Krishnan.
5 லட்சத்தில் எடுக்கப்பட்ட திரைப்படம்னு சொல்லி Facebookல வந்து திரௌபதியோட.
அப்படியே ஜாதி வெறி எடுத்து அப்படியே ரத்த கலரியா தேட்டர்ல இருக்குன்னு பார்த்தா, பெண்கள் விஷயத்துல வர்ற பொண்ணுகிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படிங்கிற வார்த்தையை சும்மா பகிரங்கமா வச்சுதான். அது மாதிரி ஒன்னு என்ன, அதாவது நீ அட்ஜஸ்ட் பண்றதுக்கு அந்த பொண்ணு ரெடி தான். அது ரெடி இல்லைன்னா எந்த பொண்ணும் அப்படிலாம் சொல்றது இல்லை. அட்ஜஸ்ட் பண்ணி நீங்க கொண்டு போய் ரூம் போட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு கடைசியில தமிழர்களோட பண்பாடுல பலி கொடுக்கறதுன்னு ஒண்ணு இருக்குது. சங்கர் வந்து இந்த 3 பேரை மர்டர் பண்ண வச்சாதான் நம்மளோட மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் கெட்டவனோட அந்த மாதிரி சிம்பு கிட்ட இருக்காது. அந்த மாதிரி ஒரு நடிகர்கள் இருந்தார்கள், இறந்து விட்டார்கள். கண்டிப்பா சிம்பு அந்த இடத்துக்கு வருவார்.